அடுத்தவங்களை பார்க்க தேவையில்ல, நம்மளை பார்ப்போமே. நம்மட வீட்டுக்குள்ள எல்லாம் கரெக்டா இருக்குதா? நம்மட வீட்டுக்குள்ளுக்க நம்ம என்ன சொல்லுவோம்? முழுமையா தாடி வச்சு நம்ம வந்து தலைமுடியெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன பிரகாரம் வெட்டிடுவோம். நம்ம சரி, நம்மட பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க பாப்போம். நம்மட பிள்ளை, அடுத்த ஆக்கள் பிள்ளைகள் விரல் நீட்ட வேணாம். நம்மட பிள்ளைகள், நம்மட ஆண் பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்க பாருங்க பாப்போம். கேட்டா வாலிப வயசுவோம், அது அப்படித்தான் என்போம், திருத்த முடியாத சமுதாயம் என்கிறோம். ஆனால் இதே கட்டத்தில் இன்னொருவருடைய பிள்ளை இது மாதிரி தலைமயிரை வெட்டுக்கொண்டு வந்தால் என்ன மௌலவிட மகன் இப்படி இருக்கிறார், என்ன ஒரு நிர்வாகிட மகன் இப்படி இருக்கலாமா, ஒரு பழைய தாயிட மகன் இப்படி இருக்கலாமா என்று கேட்கிறோமே. எந்த வீட்டுல எந்த மகன் அப்படி இருக்கிறாரா? நம்ம ஏன் அதை பார்க்கிறல்ல? அப்ப வத்தன் சவுனாம் ஃபுசக்கும், அடுத்தவர்களுக்கு நன்மைகளை ஏவுகிறீர்கள், உங்களை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், உங்களை நீங்க மறந்துட்டீங்க. உங்களோட வீட்டுக்குள்ள தொழுகை இல்லையே, நீங்க தொழுவுறீங்க தான். உங்களோட வீட்டுக்குள்ள அல்லாஹ் அஹ்லீக்கும், உங்களோட குடும்பத்தை பார்க்க சொன்னானே, பாத்தீங்களா? நம்மட வீட்டுக்குள்ள நம்மட பிள்ளைக்கு என்ன இல்ல, தலைமயிரை ஒழுங்காக வெட்ட முடியல. நபிகள் நாயகம் அவ்வளவு எச்சரிக்கை செய்தார்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதி தலையை வளைத்து மீதி தலையை விடுவதை நபிகள் நாயகம் தடுத்தார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கஸஇ. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஸஇ முறையில் தலைமயிரை வெட்டுவதை தடுத்தார்கள். எது தலைமயிருங்க? கட் வெட்டுறதுதான். கஸ என்றது கட் வெட்டுறது. நபிகள் நாயகம் தடுத்தார்களே. இப்ப நம்ம என்ன பண்றோம்? அதெல்லாம் நம்மட பிள்ளைக்கு அதெல்லாம் கிடையாது, நம்மட பிள்ளைக்கு அந்த சட்டம் கிடையாது. அடுத்தவர்களை நாங்க பார்க்கிறோம், அடுத்தவர்கள் தாடி வைக்காததை பார்க்கிறோம். அது சொல்லத்தான் வேணும். ஆரம்பிக்கணும் எங்க இருந்து? என்னிலிருந்து, என் குடும்பத்திலிருந்து, என் பிள்ளைகளிலிருந்து ஆரம்பிக்கணுமா இல்லையா? இதை நம்ம என்ன செய்யல, கணக்கெடுக்கல. அதே மாதிரி வீட்டுல மனைவி இருப்பாங்க, தொழ மாட்டாங்க, தொழுகையில சரியான பொடுபோக்கு. இன்னைக்கு அல்லாஹ் பாதுகாக்கணும். விரல் விட்டு, அதாவது நாங்கள் சரியான முறையில எண்ணி பார்த்தால் எங்களுடைய குர்ஆன் சுன்னா பேசுகிற சமுதாயத்தில் இருந்து நிறைய பிள்ளைகள் தொழுவது கிடையாது. இந்த உண்மையெல்லாம் நம்ம ஒத்துக்கொள்ள தான் வேணும். நிறைய பிள்ளைகள் நம்மள தொழுவது கிடையாது. நம்மட மகன்தான், நம்மட பிள்ளைதான் தொழுற. எங்க எந்த பள்ளியில தொழுதாரு? எங்க போனீங்க வாப்பா? லுகருக்கு எங்க போனீங்க? அசருக்கு எங்க போனீங்க? மக்ரிபுக்கு எங்க போனீங்கன்னு கேட்கறதுக்கு ஒரு வாப்பாக்கு சிந்தனை வரல. சமூகத்தை பத்தி சிந்திக்கிறாரு. எங்க இருந்து இந்த சமூகம் எங்க போய் நிக்கும்னு யோசிச்சு பாருங்க பாப்போம். அல்லாஹ் இதைத்தானே சொல்றான், நீங்க உங்களை மறக்காதீங்கப்பா, உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க.
அப்ப நிறைய வீடுகள்ல பெண்கள் இருப்பார்கள். மகள் தொழமாட்டா, மனைவி தொழ மாட்டாங்க, மகன் தொழ மாட்டாரு. ஆனா கணக்கில் இவர் ஊர்ல பெரிய தாயியா இருப்பார், ஊர்ல பெரிய கொள்கை பேசுகிற ஒருவரா இருப்பார். மற்றவருடைய குறைகளை துருவி துருவி ஆய்வு செய்வார். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல என்ன சொல்றான்? வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா. அல்லாஹ் சொல்றானே, பிறருடைய குறைகளை துருவி துருவி ஆராய்ச்சி செய்கின்றவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், துருவுகின்றவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும், கேடு உண்டாகட்டும் என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை நமக்கு விளங்கலையா? நம்ம எங்க போய் கொண்டிருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் நம்ம யோசிக்க கூடாதா என்பதை கொஞ்சம் உள்ளத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள் அன்புள்ள சகோதரர்களே. அதனாலதான் ஹூத் என்று சொல்லக்கூடிய சூறாவுல நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசியதை அல்லாஹ் எடுத்து சொல்கிறான். அல்லாஹ் எப்படி எடுத்து சொல்றான் தெரியுமா? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சமுதாயத்தில் சொல்றாங்க, ஒமா உரீது, நான் விரும்பலப்பா, நான் விரும்பல, அன் உஹாலிஃபக்கும் இலாமா அன்ஹாக்கும் அன்ஹு, எந்த விஷயத்தையெல்லாம் உங்களுக்கு நான் தடுத்தேனோ அந்த விஷயத்துல நான் மாறு செய்யறதை நான் விரும்பல. இப்போ ஒரு நபிமார்களுடைய ஒவ்வொரு நபியினுடைய பிரச்சாரத்தை கொஞ்சம் அடிப்படையை கொஞ்சம் பாருங்க பாப்போம். ஒரு தாயி, ஒரு பிரச்சாரகர் இப்படித்தான் இருக்கணும். எப்படி? இது மிகப்பெரிய ஒரு முன்னுதாரண வாக்கியம் என்கிறதுனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல எடுத்து சொல்றான். மா ஒமா மா உரீத், நான் விரும்பல, உங்களுக்கு இன்ன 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 காரியங்கள்லாம் தடுத்துட்டேன், தடுக்கப்பட்ட காரியங்களை நானே தடுத்துக்கிட்டு நான் செய்வதை உங்களுக்கு நான் தடுத்துட்டு அதை நான் செய்யறதை நான் விரும்பலப்பா. அப்படின்னா நம்மளை இப்ப நம்ம சுய பரிசோதனை செஞ்சு பாருங்க. சினிமாவை பத்தி பேசுறோம், பாட்டை பத்தி பேசுறோம், மியூசிக்கை பத்தி பேசுறோம், ஆண் பெண் கலப்படங்கள் அந்த அந்த வைபவங்களை பத்தி பேசுறோம். ஆனால் இவருடைய வீட்டுக்குள்ள அது நடந்து கொண்டிருக்கும், நம்முடைய வீட்டுக்குள்ள அது நடக்கும். நம்ம மியூசிக் கேட்போம், நம்ம புதுசா வந்த படங்களை பார்த்துருவோம். கேட்டா நம்ம காமெடி தானே பாக்குறோம்ங்கிறது. கேட்டா நாம என்ன சரி மியூசிக்கா கேட்டுட்டோம், ஒரு சும்மா ஒரு ஒரு காமெடி துண்டு தானே, ஜோக் துண்டு தானே வருது, அதை பார்த்தா என்ன பாவமான்னு கேட்கிற அளவுக்கு நம்ம வந்துடுறோம். ஆனா மற்றவர்கள் மற்றவர்களை விமர்சிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறோம். இதானே? அப்ப அல்லாஹ் தாலா இது மாதிரி உள்ளவர்களை என்ன செய்யறான்? எச்சரிக்கிறான். அப்ப முதலாவது நம்ம என்ன செய்யணும்? நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்ம.